மக்களே, தமிழ் நியூஸ் டிவி இது வந்து கண்டுபிடிச்சது, சர்வே எடுத்திருக்காங்க இந்த டிவி. 2026இல் யார் வெல்வாங்க அப்படின்னு இது திட்டவட்டமான சர்வே எடுத்திருக்காங்க. இதற்காக 6 மாதம் இடைவிட்டு அலைஞ்சி எடுத்திருக்காங்க. சீமான் 26% பிடிப்பார். மற்ற கட்சிகள்லாம் 10, 15, 18 என்று பர்சன்டேஜ் வரும். ஆனால் ஓட்டு பிரிதல் வரும். ஆனால் சீமானுக்கு போடுற ஓட்டு போடுவாங்க. சீமானுக்கு இதை தாண்டி 26இல் பயங்கரமான புதுசாக புதிய புதிய வாக்காளர்கள், சீமான் பக்கம் நோட்டம் இடுகின்ற வாக்காளர்கள் உறுதியாக வாக்களிப்பாங்க. 26% சீமான் பிடித்து ஆட்சி அரியணையில் உட்காருவாங்க அப்படின்னு இது சர்வே மூலியமாக தான் சொல்லியிருக்காங்க. இது யாரும் சொல்லலை. சர்வே 6 மாதம் சர்வே எடுத்து இந்த சர்வே மூலியமாக தான் இது நிரூபிச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள்லாம் 8%, 12%, 18% அப்படின்னு வாங்கி டெபாசிட் இழக்கும். ஆனால் சீமான் மட்டும் 26% வாங்கி ஆட்சி அரியணையில் உட்காருவார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மை. விஜய் வந்து 8% வாக்கு வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக 18, ஏடிஎம்கே 17% பெற்று சீமான் 26% பெற்று ஆட்சி அரியணையில் உக்காருவார் அப்படின்னு கருத்து கணிப்பு வந்திருக்கு. மக்கள் நோட்டமிட்டு சீமான் பக்கம் புதிய வாக்காளர்கள் நோட் பண்ணுறாங்க. சீமானுடைய கருத்து எல்லாமே கருத்திலா சீமான் எல்லா பகுதியிலும் இன்று எதிர்க்கட்சி தலைவர் போல செயல்படுகிறார். அதனால் 26இல் சிஎம் சீமான்.